முருக பக்தர்கள் 6 தினங்களும் முருகன் ஆலயத்தில் இறை வழிபாடு, புராண பாடனம் போன்ற புனித செயல்களில் ஈடுபடுவர். இறுதி நாளில் காப்பை அவிழ்த்து தட்சணையுடன் அர்ச்சகரிடம் சமர்ப்பிக்க வேண்டும். 7ஆம் நாள் அதிகாலை நீராடி அனுஷ்டானங்களை நிறைவேற்றி பாரணை பூஜை முடிந்ததும் மகேஸ்வர பூஜை செய்து விரதத்தை பூர்த்தி செய்யலாம். கந்தபெருமான் சூரனை சங்கரித்த பெருமையை கொண்டாடுவதே கந்தசஷ்டி விரத விழாவாகும். முருகன் கோவில் கொண்டுள்ள எல்லா ஆலயங்களிலுமே ஸ்கந்தசஷ்டி விரதம் மிக சிறப்பாக 6 நாட்கள் அனுஷ்டிக்கப்படுகின்றது. ஐப்பசி மாதத்தில் வரும் வளர்பிறை சஷ்டி அன்றுதான் முருகப்பெருமான் சூரபத்மனை அழித்த நாள். கந்தசஷ்டி விரதம் அனுஷ்டிக்கும் முறை. ஐப்பசி திங்கள் சதுர்த்தசி திதியில் வளர்பிறை பிரதமை முதல் சஷ்டி வரை 6 நாட்களும் கந்தபெருமானை நினைத்து வழிபட்டு விரதம் அனுஷ்டிக்கப்படுகின்றது. விரதத்திற்கு முதல் நாளன்றே வீட்டினை கழுவி சுத்தப்படுத்தி மஞ்சள் நீர் தெளித்தல் அவசியம். விரத நாளன்று அதிகாலையில் துயிலெழுந்து நீராடி தோய்த்துலர்ந்த ஆடைகளை அணிந்து காலையும் மாலையும் வீட்டில் சுவாமி அறையில் விளக்கேற்றி விபூதி பூசி முருகன் புகழ் பாடும் சோஸ்திரங்கள் பாடல்களை பாடி வழிபடவும். அத்துடன் கோவில் வழிபாடு செய்தல் மிகவும் நன்று. ஓ முருகா. தொடரும்.